காரணம் என்ன? ஓசோன் படல சிதைவு, கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு, காடு அழிப்பு, நீர் மாசுபாடு. காடு அழிப்பு என்பது தவறான விடை. கலைவாணி, புவி வெப்பமயமாதலுக்கு முக்கிய காரணம் என்ன? ஓசோன் படல சிதைவு, கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு, காடு அழிப்பு, நீர் மாசுபாடு.
கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு.
கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு என்பது சரியான விடை. 4 மார்க். உனக்கு இந்த பதில போகணும். பின்வருவனவற்றுள் எந்த வாயு பசுமை குடில் விளைவுக்கு முக்கியமாக பங்களிக்கிறது? Oxygen, nitrogen, carbon dioxide, methane.
பசுமை.
பசுமை குடில் விளைவுக்கு முக்கியமாக பங்களிக்கிறது. Oxygen, nitrogen, carbon dioxide, methane.
Oxygen.
Oxygen என்பது தவறான விடை. சஞ்சனா, பின்வருவற்றுள் எந்த வாயு பசுமை குடில் விளைவுக்கு முக்கிய பங்களிக்கிறது? Oxygen, nitrogen, carbon dioxide, methane. Methane என்பது தவறான விடை. சொல்லுமா, எந்த வாயு பசுமை குடில் விளைவுக்கு முக்கிய பங்களிக்கிறது? Oxygen, nitrogen, carbon dioxide, methane. Carbon dioxide என்பது சரியான விடை. இப்ப உனக்கு சஞ்சனா போகணும். ஓசோன் படலத்தின் முக்கிய செயல்பாடு என்ன? மழையை உருவாக்குதல், யூவி கதிர்களை உறிஞ்சுதல், புவி வெப்பமயமாதலை அதிகரித்தல், காற்றில் ஆக்சிஜனை அதிகரித்தல். புவி வெப்பமயமாதலை அதிகரித்தலா? தவறான விடை. ஓசோன் படலத்தின் முக்கிய செயல்பாடு என்ன? மழையை உருவாக்குதல், யூவி கதிர்களை உறிஞ்சுதல், புவி வெப்பமயமாதலை அதிகரித்தல், காற்றில் ஆக்சிஜனை அதிகரித்தல். பாடம் நடத்தியிருப்பாங்க. ஓசோன் படலத்தோடைய முக்கிய செயல்பாடு. காற்றில் ஆக்சிஜன் அதிகரித்தலா? காற்றில் ஆக்சிஜன் அதிகரித்தல் என்பது தவறான விடை. நீ சொல்லுமா, ஓசோன் படலத்தின் முக்கிய செயல்பாடு என்ன? மழையை உருவாக்குதல், யூவி கதிர்களை உறிஞ்சுதல், புவி வெப்பமயமாதலை அதிகரித்தல், காற்றில் ஆக்சிஜனை அதிகரித்தல். புவி வெப்பமயமாதலை அதிகரித்தல், அவர் அதானே சொன்னாங்க. தவறான விடை. அடுத்தது யாருக்கு வரணும்? சொல்லுமா, ஓசோன் படலத்தின் முக்கிய செயல்பாடு என்ன? மழையை உருவாக்குதல், யூவி கதிர்களை உறிஞ்சுதல், புவி வெப்பமயமாதலை அதிகரித்தல், காற்றில் ஆக்சிஜனை அதிகரித்தல்.
இல்லைன்னா கிஃப்டில் புதுசாக அழகா
யூவி கதிர்களை உறிஞ்சுதல் என்பது சரியான விடை. இப்ப யாருக்கு கேள்வி? உனக்கம்மா? ஆமா.
ஆமா ஐயா, ஆமா.
நீர் பாதுகாப்பிற்கான சிறந்த வழி எது? மீன் வளர்ப்பு, மழைநீர் சேகரிப்பு, மரங்கள் நடுதல், நிலத்தடி நீர்மட்டம் குறைதல். நீர் பாதுகாப்பிற்கான சிறந்த வழி எது? மீன் வளர்ப்பு, மழைநீர் சேகரிப்பு, மரங்கள் நடுதல், நிலத்தடி நீர்மட்டம் குறைதல். எதுக்கு நீர் பாதுகாப்பிற்கான சிறந்த வழியா? கொஸ்டின் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். தவறான விடை சொல்லு. நீர் பாதுகாப்பிற்கான சிறந்த வழிகள்: மீன் வளர்ப்பு, மழைநீர் சேகரிப்பு, மரங்களை நடுதல், நிலத்தடி நீர்மட்டம் குறைதல். மழைநீர் சேகரிப்பு என்பது சரியான விடை. இப்போ உனக்கு தான் அந்த இன்னொரு அடுத்த கொஸ்டின். பின்வருவற்றுள் எது மண் அரிப்பிற்கு வழிவகுக்கும்? மரம் நடுதல், அதிக மேய்ச்சல், பயிர்களை சுழற்சி முறையில் பயிரிடுதல், சமவெளி சாகுபடி.
ஊக்கு தான் போடணும், கிடையாது.
அம்மா, இப்ப ஊக்கு 4 மார்க் போட்டியிலடா. இப்ப ஊ தான் கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்கா. பின்வருவற்றுள் எது மண் அரிப்பிற்கு வழிவகுக்கும்? மரம் நடுதல், அதிக மேய்ச்சல், பயிர்களை சுழற்சி முறையில் பயிரிடுதல், சமவெளி சாகுபாடு. மரம் நடுதல். மரம் நடுதல் என்பது தவறான விடை. பின்வருவற்றுள் எது மண் அரிப்பிற்கு வழிவகுக்கும்? மரம் நடுதல், அதிக மேய்ச்சல், பயிர்களை சுழற்சி முறையில் பயிரிடுதல், சமவெளி சாகுபடி. அதிக மேய்ச்சல். அதிக மேய்ச்சல் என்பது சரியான விடை. 4 மதிப்பெண் பூவண்ணா. உனக்கு இந்த கொஸ்டின். பின்வருவற்றுள் எது மக்கும் தன்மை கழிவு? காகிதம், உணவு கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், தாவர பாகங்கள். பின்வருவற்றுள் எது மக்கும் தன்மை அற்ற கழிவு? காகிதம், உணவு கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், தாவர பாகங்கள். உணவு கழிவுகள் என்பது தவறான விடை.
கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கணும்.
பின்வருவற்றுள் எது மக்கும் தன்மை அற்ற கழிவு? காகிதம், உணவு கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், தாவர பாகங்கள். பிளாஸ்டிக் கழிவுகள் என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். புதுப்பிக்க இயலும் வளம் எது? காற்று, பெட்ரோல், நிலக்கரி, டீசல்.
பெட்ரோல் என்பது தவறான விடை. அம்மா, இங்க வாங்க.
இயலாத.
அடுத்தது, புதுப்பிக்க இயலும் வளம் எது? காற்று, பெட்ரோல், நிலக்கரி, டீசல். நிலக்கரி என்பது தவறான விடை.
காற்று.
காற்று என்பது சரியான விடை. ஆவணாவுக்கு 4 மதிப்பெண். இப்ப யாருக்கு போகணும்? உனக்கு தான். பால் பற்களின் எண்ணிக்கை என்ன? 10, 20, 32, 15. பால் பற்களின் எண்ணிக்கை என்ன? 10, 20, 32, 15. சொல்லுமா. 10, 20, 32, 15. 15 என்பது தவறான விடை. பால் பற்களின் எண்ணிக்கை என்ன?
10.
10 என்பது தவறான விடை. பால் பற்களின் எண்ணிக்கை என்ன? 10, 20, 32, 15. 32 என்பதும் தவறான விடை. பால் பற்களின் எண்ணிக்கை என்ன? 10, 20, 32, 15. 20 என்பது சரியான விடை. இப்ப யாருக்கு கேள்வி? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவிடும் வாயு எது? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவிடும் வாயு எது? ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, குளோரின், நீர். குளோரின் எது? அடுத்தது என்ன கேக்குறியா? ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, குளோரின், நீர். தாவரங்கள் வெளிவிடுவது.
ஆக்சிஜன்.
ஆக்சிஜன் என்பது சரியான விடை. 5 மதிப்பெண். ஆமா, தாவரங்கள் வெளிவிடுறது ஆக்சிஜனு, அதனால அதை நம்ம சுவாசிக்கிறோம். நம்ம வெளிவிடுறது கார்பன் டை ஆக்சைடு, அதை தாவரங்கள் சுவாசிக்கும். புரிஞ்சுக்கிட்டியா? அதனாலதான் மரங்களை நிறைய வளர்க்கணும், நமக்கு தேவையான உயிர் வழி காற்றுல தான் இருக்குது அப்படின்னு சொல்றோம். புரியுதா? அடுத்த கேள்வி சஞ்சனாக்கா. அடுத்தது, கல்லீரல் எந்த உறுப்பு மண்டலத்தை சேர்ந்தது? கழிவு நீக்கம். கல்லீரல் எந்த உறுப்பு மண்டலத்தை சேர்ந்தது? கழிவு நீக்கம், இரத்த ஓட்டம், நரம்பு மண்டலம், செரிமானம். கழிவு நீக்கம் என்பது தவறான விடை. கல்லீரல் என்பது எந்த உறுப்பு மண்டலத்தை சேர்ந்தது? கழிவு நீக்கம், இரத்த ஓட்டம், நரம்பு மண்டலம், செரிமானம்.
முதல்ல மூளையை நல்லா கவனிக்கணும் கொஸ்டினை. கல்லீரல் என்பது எந்த உறுப்பு மண்டலத்தை சேர்ந்தது? கழிவு நீக்கம், இரத்த ஓட்டம், நரம்பு மண்டலம், செரிமானம். செரிமானம் என்பது சரியான விடை. இப்ப யாருக்கு கொஸ்டின்? இவங்களுக்கு தான். இவ வந்து ஈயனாகுமா 4. அடுத்தது, கீழே கொடுக்கப்பட்டவற்றில் உலோகம் எது? Carbon, sodium, chlorine, oxygen. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் உலோகம் எது? Sodium, carbon, chlorine, oxygen. Chlorine என்பது தவறான விடை. உலோகம் கேட்டனா. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் உலோகம் எது? Carbon, sodium, chlorine, oxygen. Oxygen என்பது தவறான விடை. சொல்லு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள உலோகம் எது? Carbon, sodium, chlorine, oxygen. Carbon என்பது தவறான விடை. எதுமா உலோகம்? Carbon, sodium, chlorine, oxygen. Sodium என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். யார் கொஸ்டின் வரணும்? அது ஒண்ணுதானே பாக்கி இருக்கு.
ஆமா.
இப்ப யாருக்கு கொஸ்டின் வரணும்?
அவங்க சத்னா.
சஜ்ஜனா. உலக ஓசோன் தினம் September 16, October 16, September 15, October 15.
மூணா.
September 16, October 16, September 15, October 15. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 15 என்பது தவறான விடை. September 15, October 15, September 16, October 16. October 16 என்பது தவறான விடை. உலக ஓசோன் தினம் September 15, September 16, October 15, October 16. October 15 என்பது சரி தவறான விடை. ஏற்கனவே அதை தான் சொன்னா நீ கவனிக்க மாட்டேங்கிறீங்க. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 15, செப்டம்பர் 16, அக்டோபர் 15, அக்டோபர் 16.
October 16.
September 16 என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். இப்ப யாருக்கு வரணும் கேள்வி? உலக கை கழுவும் தினம். உலக கை கழுவும் தினம் October 20, December 20, November 20, August 20. November 20 என்பது தவறான விடை.
August
August 20 என்பது தவறான விடை. நவம்பர் 20, டிசம்பர் 20, அக்டோபர் 20, ஆகஸ்ட் 20. உலக கை கழுவும் தினம். அக்டோபர் 20? அக்டோபர் 20 என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1, November 12, December 12, October 1.
December 1.
December 1 என்பது சரியான விடை. 5 மதிப்பெண். அடுத்தது, தாவரத்தை மண்ணில் நிலைநிறுத்த பயன்படுவது? வேர், தண்டு, இலை, கனி.
வேர்.
வேர் என்பது சரியான விடை. 5 மதிப்பெண். அவ்வளவுதான், வினாக்கள் முடிந்து விட்டன. க்ளோஸ் பண்ணிடுவோம். காற்றாலை மூலம் பெறப்படும் ஆற்றல் எது? அணு ஆற்றல், வெப்ப ஆற்றல், காற்று ஆற்றல், நிலக்கரி ஆற்றல்.
காற்றாலை.
காற்று ஆற்றல் என்பது சரியான விடை. சூரிய ஒளியில் இருந்து மின்சாரம் உருவாக்கும் சாதனம் எது? சூரிய ஒளியில் இருந்து டைனமோ, சூரிய பெட்டகம், மின்மாற்றி, ஒளியூட்டும் குழாய்.
சூரிய பெட்டகம்.
சூரிய பெட்டகம் என்பது சரியான விடை. பசுமை வீடுகளில் அதிகம் பயன்படுத்தப்படும் கட்டட பொருள் எது? கங்காரம், சிமெந்து, பம்பு, கம்பி. சிமெண்ட் என்பது தவறான விடை. பசுமை வீடுகளில் அதிகம் பயன்படுத்தப்படும் கட்டட பொருள் எது?
வீடு. பசுமை வீடு, சாதாரண வீடு.
கங்காரம், சிமெண்ட், பம்பு, கம்பி.
கம்பு.
கங்காரம் என்பது தவறான விடை. பசுமை வீடுகளில் அதிகம் பயன்படுத்தப்படும் கட்டட பொருள் எது? கங்காரம், சிமெண்ட், பம்பு, கம்பி.
பம்பு.
பம்பு என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். நீதான்.
இல்ல டீச்சர், இல்லையா?
அவள் சரி. பசுமை எரிபொருள் ஒன்று எது? பசுமை எரிபொருளில் ஒன்று எது? பெட்ரோல், டீசல், பயோடீசல், எலிபென்ட் எண்ணெய்.
பசுமை எரிபொருளில் ஒன்று எது? பெட்ரோல், டீசல், பயோடீசல், எலிபென்ட் எண்ணெய். எலிபென்ட் எண்ணெய் என்பது தவறான விடை. பசுமை எரிபொருள்களில் ஒன்று எது? பெட்ரோல், டீசல், பயோடீசல், எலிபென்ட் எண்ணெய்.
பெட்ரோல்.
பெட்ரோல் என்பது தவறான விடை. பசுமை எரிபொருள் ஒன்று எது? பயோடீசல் என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். அடுத்தது உனக்கு. பிளாஸ்டிக்கு மாற்றாக இயற்கையாக கரையக்கூடியது எது? வெண்கல பெட்டி, ஜவுளி பைகள், அலுமினிய பேக், பிவிசி குழாய்.
சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
பிளாஸ்டிக்கு மாற்றாக இயற்கையாக கரையக்கூடியது எது? வெண்கல பெட்டி, ஜவுளி பைகள், அலுமினிய பேக், பிவிசி குழாய்.
ஜவுளி பைகள்.
ஜவுளி பைகள் என்பது சரியான விடை. இப்ப யாருக்கு போகணும்?
அஞ்சு தானே மேம்?
ஆமா. சுற்றுச்சூழலுக்கு சேதம் இல்லாமல் இயங்கும் வாகனம் எது? பெட்ரோல் வாகனம், டீசல் வாகனம், மின்சார வாகனம், நீராவி வண்டி.
நீராவி.
நீராவி வண்டி என்பது தவறான விடை. சுற்றுச்சூழலுக்கு சேதம் இல்லாமல் இயங்கும் வாகனம் எது? பெட்ரோல் வாகனம், டீசல் வாகனம், மின்சார வாகனம், நீராவி வண்டி.
மின்சார வாகனம்.
மின்சார வாகனம் என்பது சரியான விடை. 4 மதிப்பெண். இப்ப இவளுக்கு தான் இந்த கொஸ்டினா. பசுமை தொழில்நுட்பத்தின் முக்கிய நோக்கம் என்ன? பொருள் சேமிப்பு, தொழிற்சாலை வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, விற்பனை அதிகரிப்பு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது சரியான விடை. நிலத்தடி நீரை சேமிக்க உதவும் நடைமுறை எது? பண்ணை உழவு, நீர்த்தேக்கம், மழை நீர் சேகரிப்பு, சுழற்சி பாசனம்.
மழைநீர் சேகரிப்பு.
மழைநீர் சேகரிப்பு என்பது சரியான விடை. இயற்கையான முறையில் சாகுபடி செய்வது எதை சொல்கிறது? வேதியியல் வேளாண்மை, இயற்கை வேளாண்மை, பசுமை சாண வேளாண்மை, தண்ணீர் வேளாண்மை. இயற்கை வேளாண்மை என்பது சரியான விடை. பசுமை ஆற்றலின் முக்கியத்துவம் என்ன? மின்சாரம் அதிகரிக்க, பணம் சேமிக்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்க, தொழில்நுட்ப வளர்ச்சி.
இன்னும்
பசுமை ஆற்றலின் முக்கியத்துவம் என்ன?
சுற்றுச்சூழலை பாதுகாப்பு.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க என்பது சரியான விடை. டோட்டல் போட்டுடலாமா? முடிஞ்சிருச்சு. டோட்டல் கொடு. ஒன்றாக கருதப்படும் எது? கொழுந்து எரிப்பு சாதனம், சூரிய ஒளி பொக்கிச கண்ணாடி, நிலக்கரி உலை, கம்பி சுற்றிய ஹீட்டர்.
சூரிய ஒளி பகுதி. ரெண்டு பேரும் ஒண்ணா.
போச்சு.
பள்ளி கல்வி திட்டத்தில் மாணவர்கள் என்ன அதிகம் கற்றுக்கொள்கிறார்கள்? வேதியியல் ஆய்வுகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கணித கணக்குகள், மொழி வளர்ச்சி.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.